மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசனம் வைகுண்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க.
அவர் வருகைக்கு முன்பதாக அவரை நாம் வாயில் நிறைய வாயார் அவரை அழைத்து நல்ல முறையில் உபசரிக்க வேண்டும்.
ஆமாங்க.
என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பாயாக.
அப்படியா? அப்படியா?
சத்தியலோகம் சென்று அந்த பிரமன் தன்னுடைய மனைவி இடத்துல கட்டுப்பிடித்து அணைத்திருந்தான். அவனுக்கு சாபத்தை கொடுத்தேன். என் திருவடி பாதத்தை பணியில அவனுக்கு 5 சிரம், 5 சிரத்திலே தர்ம சிரம் அறுபட வேண்டும் என்று சாபத்தை கொடுத்துட்டேன். பிறகு 2011 ஏத்திரம் படித்த எம்பெருமான் சிவனை தேடி சென்றேன்.
சாமி உட்காரு உட்காரு, ஒரு 10 நிமிஷம் உட்காரு.
அந்த பாமாட்டி பையன் என்ன மத்தியில அவனுக்கு சாபத்தை கொடுத்தேன். இப்ப பச்சை பணத்தை புடுங்கி பால்வடியை தின்னுட்டு இருக்கிறான். என்னை எதுக்குறவன் யாரா இருந்தாலும்
ஆ நீ கொடுத்த சாபம் அப்படியே எல்லாத்துக்கும் பலிச்சிருக்கு வருது.
அதனால் இப்ப கண்ணங்கிட்ட வந்திருக்கிறேன்.
ஆ ஆ சரி.
அவன் என் பாதத்தை பணிந்தால் அவனுக்கு வரத்தை கொடுப்பேன்.
ஆ சரி.
இல்லைன்னு வச்சுக்கா, அந்த கண்ணனுக்கு என்ன பாடு வருதுன்னு மட்டும் பாரு.
ஆ
ஐயா முனிநாதா சரணம்.
எங்கடா அவன்?
வா சொன்னா
துர்வாச முனிவரே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
கண்ணா சபா சபா
அப்பதான் ஜவத்தம் நல்லா
சூப்பர் சூப்பர் அருமை.
மாமுனியே ஐயா முனிநாதா சரணம்.
சபா
அருணா, உள்ள உதிரி பூ எடுத்து வா. உதிரி பூ எடுத்து வா. தண்ணி தண்ணி எடுத்து வா. தண்ணி குடத்தோட எடுத்து வா.
அமரு அமரு கண்ணா,
துர்வாச மகாமுனிவரே,
என் சூழ்ச்சி அறிந்தவன்.
ஐயா முனியே உனது பாதம் முடிவணங்கி போற்றி செய்வேன்.
நன்றாக வாழ், நன்றாக வாழ். அதே அப்பா.
ஐயா முனியே உமது பாதம் நான் முடிவணங்கி போற்றி செய்வேன்.
சபாஷ். எந்த சின்ன வாத்திர வாத்தியார கால்படி.
ஐயோ.
அப்படி நல்லா சூழ்ச்சி
ஐயா தவசி மிகுந்த சாமி.
புடி புடி.
எல்லாமே புடிச்சுக்கிடுவாங்கல்ல,
சபாஷ் சபாஷ்.
தந்திரமா வேலை செய்யறது.
என்னது என்ன அப்படி அமுத்துறான் இவன்? ஏன் அமுத்துறான்?
அண்ணே லட்சுமி நல்லா புடிமா.
ஏங்க நல்லா தாங்க புடிச்சேன்.
கோபப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏப்பா நிறுத்துங்கப்பா. லட்சுமி,
ஏங்க நல்லா தாங்க புடிச்சேன், உங்களுக்கு தெரியல?
கண்ணா, ஏன் கண்ணா, நீ பிடிச்சது கூட நல்லா பிடிச்ச.
துர்வாசரே, சரி
அவன் அப்படின்னு அழுத்துறால
அப்படின்னா நான் அவனுக்கு காணுமா?
கை ஆடுறது லைட்டு, இடுப்பே ஆடுதே.
அவ என்ன அமுத்துறா?
எப்படி?
நான் என் பாதத்தை பலிவல என்ன சொல்ற?
துர்வாசரே சற்று பாருங்கள், வாருங்கள் வாருங்கள்.
வாங்க.
குறை
ஏங்க தொலைவா ஓடி போயிட்டீங்கன்னா என்னால ஓடி வர முடியாது. நான் சொல்லிவிட்டேன்.
என்ன சொல்ற? வா என்ன ஓடியா?
துர்வாசரே சற்று பாரு. போய் புடிச்சிருந்தாரி குந்தானி.
புடிக்கால. ஏய்
துர்வாச மகாமுனிவரே, முதலில் தங்கள் பாதத்திற்கு பூஜை செய்கிறோம்.
ஆ
வெந்நீரால் பிறகு குளிப்பாட்டுவோம். முதல்ல பன்னீரால் பாதத்தை கழுகி பாத பூஜை போடணும்.
அப்படியே ஆகட்டும்.
ஆமா, பாதத்தை ஜோடி வைங்க.
ஆ டேய்
சுக்லாம்பரதம் சசி வரணும், அக்காலு வரணும், நியாயாளு வரணும். 20,000 3000
ஆ
வெள்ளை வெள்ளை தானே, வெள்ளை சேவைப்படுத்தானே.
அச்சல் 5000 கண்ணு குட்டி 10,000.
நல்லா கழுவுடியே, பாதத்தை தேய்ச்சி கழுவுடியே.
ஐயோ
எடுத்து எடுத்து வா, எடுத்தா வெள்ளை
சொக்கஞ்சேரு
நன்றாக வாழு.
சேவைப்படுத்த பத்தின.
ஹேய் கண்ணா, எங்கெங்க ஊத்துறாவ? டேய் என்ன தீர்த்தம் போடுறா?
லட்சுமி,
ஏங்க நான் காலு கைய மூஞ்செல்லாம் கழுவுறது இல்ல, என்னங்க நீங்க?
கண்ணா சொல்லுவி.
குறை இருந்தால் மன்னித்து உக்காரி மன்ன கேள. அடியே குந்தானி,
ஐயோ ஈரமா இருக்கு தெரியுது உங்களுக்கு.
கண்ணன் ஒருவன்
ஈரமந்தா துவச்சிக்கலாம்.
அப்புறம் இன்னைக்கு எப்படிங்க ஆடுறது?
மட்டும்தான் என்னுடைய சூழ்ச்சி அறிந்தவன்.
கொண்டா.
கண்ணா,
பாத பூசை செய்வோம். முதலிலே
அனைத்து தேவரும் என்னுடைய பாதத்தை பணியில, ஆனா கண்ணன் மட்டும் என் சூழ்ச்சி அறிந்தவன். நன்றா என்னடா இப்படி இழுக்கிறா, ரம்பத்தா இருக்கிற மாதிரி.
சேவப்பு சேவு போடு.
நல்லா போடு கண்ணு. கோவம் வந்தா அப்புறம் சாபத்தை கொடுத்துருவாரு.
சாமி கம்முன்னு உட்காரு, தாடி கிடியால பிச்சு அடிச்சு போடுவேன்.
சரணா சரணா மன்னாவா.
மன்னாவே
சிரிப்பு காட்டாத.
சாமி, கை காலுக்கெல்லாம் வச்சுட்டாங்க. கைக்கு வச்சாச்சு, காலுக்கெல்லாம் வச்சாச்சு.
இந்த நீ பூ போடுறி, பூ போட்டு தொட்டு கும்பிடு.
சபாஸ் சபாஸ். போடி
கரிசி பூ
ஆருக்கு உட்கார்ந்து போ.
இல்லடா, அங்க கோயில்ல பூஜை, நீ கரிசி பூஜை மறுபூஜை
ஏங்க தொட்டு கும்பிடணுமா? எப்படி கும்பிடணும்?
பூவை போட்டு தொட்டு கும்பிடு, பாதத்தை தொட்டு வணங்கு.
நன்றாக வாழ் கண்ணா, நன்றாக வாழ்.
ஐயா குருதேவா, எங்கள் பணிவிடைகள் ஏதாவது குறை இருக்கிறதா?
அனைத்து தேவரிடத்தில் சென்றேன். யாருமே இப்படி என்ன பார்த்து உடனே திருவடி பாதத்தை பணியில.
சரி,
உன்னுடைய பூசையில ஒரு குறையும் கிடையாது.
இன்னும் ஏதாவது ஆசை இருந்தால் கூறுங்கள் மனதிலே, அதன்படி நாங்கள் கீழ்ப்படிந்து நடப்போம்.
அப்படியா கண்ணா?
எந்த எண்ணமா மனதிலே எந்த உங்களுக்கு ஆசையா இருந்தாலும் கூறுங்கள்.
நான் அப்படியா?
என்ன வேண்டும்?
அனைத்து தேவலோகத்தை சுற்றி வந்தேன்.
சரி,
என் காலெல்லாம் வலிக்குது.
வலிக்கிறது.
அதனால நான் சிறிது நேரம் நித்திரையாக வேண்டும்.
ஆஹா, எப்படி?
உன் மனைவி இருக்கிறாள?
ஓ, என்னுடைய மடியிலே சிரம், என்னுடைய மனைவி மடியிலே பாதத்தை வைத்து நன்கு நீங்கள் உறங்க வேண்டும்.
ஆமா. அதனால
நாங்கள் இருவரும் உங்களுக்கு தாலாட்டு பாட வேண்டும். அதுதானே?
ஏங்க முன்ன குளிக்க,
இதை கேட்பதற்கு ஏன் தயக்கம்?
அதேதான்.
ஏங்க என்னங்க அவரு தான் சொல்றாங்க, நீங்களும் கேட்டுக்கிட்டு. முன்ன முன்ன அவங்க குளிக்காம எப்படிங்க வீட்டுக்குள்ள விடுறது?
அடியே குந்தானே நில்லு.
டேய் என்னடி சொல்ற?
குருதேவா சற்று பாருங்க.
கம்முனு உட்காரு.
பகவான் என்ன சொல்றாரு அது கேளு.
ஏமே
கண்ணே, அப்படி அமரு.
என்னங்க ஏங்க
என் பாதத்திலே
அப்படியா?
ஏங்க
என்னுடைய மடியிலே சிரத்தை வையுங்கள்.
நவரு நவரு நவரு.
இதெல்லாம் சாக்கு வாங்கி தரலனா கூட நான் உட்கார மாட்டேன். நானாலும் அரை கடி கூட உட்கார மாட்டேன். சாக்கு
ஏய் கண்ணா, அப்பப்ப இடையில வந்து ஏதோ தொந்தரவு செய்கிறாள்.
ஆமா குருதேவா, என் மனைவி வெந்நீர் காய வைத்திருக்கிறாளே.
அப்படியே சுட்டுப்பிடுமே.
சுடாது. இது பச்சை தண்ணி தொளிச்சு
வெத வெத
ஒருவேளை
வச்சிருக்கோம்.
இல்ல ஏங்க, ஆமா, வெந்நீர் பாதி பன்னீர் பாதி கலக்கி குளிப்பாட்டுகிறாளா?
எதமா கலக்கி தரோம். ஆ
இப்படி திரும்பி உட்காருங்க, குளிப்பாட்டத்துக்கு அப்புறம் தூங்குவீங்க.
அப்படியா?
நாங்க வெந்நீரை காய வைத்து பின் தடுத்துட்டாரு.
அடேயப்பா,
ஆமா சாமி.
ஊத்தி ஊத்தி.
போடு போற போடு போற நேரம் இல்ல.
வரமாட்டேன். கண்ணா, ஏண்டா கண்ணா, சூழ்ச்சி பண்ணி விட்டாயே. பன்னீர் ஊத்துறா, பச்சை தண்ணி ஊத்துறாடா.
வாங்க, சோறு ஊத்துனா அதெல்லாம் காஞ்சு போயிரு. வெயில் நல்லா அடிக்குது. வாங்க,
குழுவுது, கட்டுப்பிடி.
கட்டி பிடிக்கிட்டா
கட்டி பிடிக்கிறதா
வேண்டாங்க சாமி.
கட்டி பிடிக்கிட்டா புருஷன் மாதிரி கட்டி பிடிக்க மாட்டேன். உன்னை போய் கட்டி பிடிக்கிட்டா.
சாமி ரெண்டு புள்ளிங்களுக்கு எதுக்கு இந்த வேலை?
தூக்கி போடுறாங்க. ஏண்டா குழுவுறதுடா? குழுவுறது குழுவுறது குழுவுறதுடா.
நீ முத்ராட்சி கொண்டு போட்டுட்டு இருக்கிற.
ஐயா, இதோ குளிப்பாட்டி விட்டோம்.
டேய் கண்ணா,
சொல்றா, எப்படி உட்கார்ந்த?
ஏண்டா? ஆமா, குளிப்பாடுறது இதுதானா? எனக்கு ரொம்ப குளிருது.
இல்லைங்க குளிச்சாச்சு.
சாப்பிடணுங்க, சாப்பாடு ஊட்டுங்க.
ஏ ஓட்டக்குள்ளாச்சு புடி.
ஐயோ,
அடியப்பா.
இப்ப குழுவுறதுங்கிறிய தவிசு நாடகம் மறையாளர்கள் எனக்கு எப்படி இருக்கும்? ஏ தொடையிடாங்க தோல் மறைய போட்டுட்டு இருக்காங்கடா.
ஏய்
போது விடுங்க.
நஞ்சு பிடித்தவனே.
நனைஞ்சா போயிட்டா விடு படுத்துறான்.
ஆகட்டும் குருதேவா. படுங்க. ஈரமாகுதுடா, தொடரா நீ பூச்சிங்களா காயாதுடா. தொடரா, வெயில் வேற இல்ல. போட்டு தொடரா சீக்கிரம்.
ஏய் லட்சுமி, எனக்கு
ஓய்,
அந்த அடிக்கதா உட்காரு.
ரொம்ப குளிருது.
அதுக்கு என்ன பண்ணிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டா? ஆமா ஆமா.
என்ன குடிச்சு போட்டா அவ்வளவுதான், 3 மாசத்துக்கு
கண்ணா,
ஐயோ,
சரியா.
சரி,
கைய நல்லா தொடப்பா.
வெந்நீரை காய வைத்து பன்னீரால் குளிப்பாட்டி விட்டோம்.
இல்லையே இல்லையே, பச்சை தண்ணி போல் தெரிகிறது.
ஏதாவது குறை?
ஐயோ ஏங்க, சாப்பாடு ஊட்டணுங்க, அவருக்கு பசியா இருக்கும்.
சாப்பாடுலாம் அது நாங்க அதெல்லாம் பாணி,
சோறு ஊட்டியா தான் ஆகணும்.
சரி,
அதெல்லாம் பாணி.
இதெல்லாம் முடியவே முடியாது. வீடியோ
என்ன ஊடியா போக
என் மனைவி சாதம் ஊட்டுவேன் என்று அடம்பிடிக்கிறாள். சற்று சாப்பிட்டு ஏங்க
ஒருபோதும் மன்னவா,
ஆசைப்படுவேன்.
குருதேவா, சாப்பிட்டா தாங்க நல்லா தூக்கம் வரும்.
நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப குளிருது, தாலாட்டு போடு, தூக்குறேன்.
வயிறு நிறைய முதல்ல உண்ண வேணுங்க. தொண்டனுக்கு உண்டை கலப்பல்லவா? முதல்ல ஊட்டி விடுறாளா? நில்லுங்க, ஓடாதீங்க.
எனக்கு ஏதோ
சாமி.
அதை பண்ணி விடாத.
ஐயா, ஏய் போய்ங்க, காவச்சோறு அந்த எடுத்து வா.
காவிச்சோருக்கு வெள்ளச்சோறு இது வேணாம்
ஐயோ அப்பா, தலைவரே, அண்ணன் என்ன இப்படி பண்ணுகிறான், லட்சுமி என்ன இப்படி பண்ணுகிறாள்?
பச்சரிசி சாதம் செய்து வைன்னு சொன்னா
அற்புதம்.
அதை பத்தி இன்னும் தெரியவில்லை.
புடி சாபத்தை புடி.
ஆறுமுகண்ணா, ஆறுமுகண்ணா, ஆறுமுகனோ
என்ன சொல்கிறாய்?
ஆறுமுகனா கொஞ்சம் இறக்கி விடு, அப்புறம் தூக்கிக்கலாம்.
குடி.
சாபம் ஊற்றினோம் தூர்வாச முனிவரே.
இறக்கி விடு, அப்புறம் தூக்கிக்கலாம்.
ஏய், என்ன மூஞ்சி விடுற ஆத்தியா வாத்தியா.
காந்தி லைட்டா லைட்டா அப்படியே இறக்கி.
கொஞ்சம் தூக்கி விடும். போடு போடு.
ஏங்க இவ்வளவு சோறு வீணாகி போச்சு, அதான் அழுகி போச்சு, சோறு கெட்டு போச்சு இருக்குதுங்க.
கீழே கொட்ட கொண்டாந்த.
லட்சுமி, என் மன்னாவா உட்காரு.
சரி, இதோ என் மடியிலே சிரத்தை வைத்து, என் மனைவியின் மடியிலே உங்கள் பாதத்தை வைத்து நன்கு உறங்குங்கள். உங்களுக்கு தாலாட்டு பாடுகிறோம்.
எல்லாம் ஒரு ஜோர ஒரு ஜோர கை தட்டுங்க, ஜோர கை தட்டு.
சோற கை தட்டுங்க. மூஞ்சி மூஞ்சி பாக்குறீங்களா? பாத்துங்க. ஏமாட்டாடுக்கு போறேன்.
என்னது?
தூங்க போறாரு, மூஞ்சி பாத்துக்கணும்.
அவனுக்கு சாபம் கொடுப்பேன்.
குடி சாபத்தை.
ஐயா ஆரி ஆரி ஆராரோ.
வளர்த்து புடி, வளர்த்து புடி.
ஏய் ஆறல கொண்டா நீ ஆளா?
ஏய் வாடி.
பாப்பா
ஐயா தூர்வாச மாமுனிவரே உனக்கு ஆரி ரெண்டும்.
அவங்க எப்படி கொடுப்பாங்க போய்?
ஏய்
ஐயா தூரீரோ.
ஏய்
என்ன பூமலரே வா, அப்புறம் விளையாண்டுட்டு இருப்பேன். உட்காரு.
கால் எடுப்பா, அப்ப கால் எடு. நான்
உட்காரு, மணி மேல கால போடு. அப்படி
அட இங்கிட்டு போடு, எது பாத்திக்கலாம்.
உட்காரு பாப்பா.
இப்படி திரும்பி உட்காரலா?
அட இப்படி திரும்பி உட்காரு.
சனத்தை பார்த்து உட்காரலா? அப்படி உட்காந்தா எப்படி உட்காந்தா நீ?
அப்பா இருப்பா, கால் வச்சுக்கிறேன்.
நல்லா போடு, மொள மொள கூட ஓடு.
ஐயா தூரி தூரி தூராரா.
இன்னைக்கு உழைக்கிறதா நாளைக்கு உழைச்சா சண்டைக்கு வருவான்.
அண்ணா தூக்கி பிடியா.
யூடியூப்ல வேணா அவர் வேற எங்க
ஐயா தூர்வாச மாமுனிவரே உனக்கு தூரி ரெண்டும். ஐயா ஆரீரோ.
நான் சோப்பட்டு.
தேவி, தூர்வாச மகாமுனிவர் நன்கு உறங்கிவிட்டார்.
மன்னா. ஆமாங்க.
தான் என்னும் கர்மம் கொண்டவன், வயதிலே முதிர்ந்தவன்.
ஆ
எப்படி ஏழரை முக கோபம்,
ஆ
நீங்க யாருமே
ஏழரை முக கோபம், 22 நேத்திரம், 3 முழ தாடி படைத்தவன், தான் எனும் கர்வம் கொண்டவன். சத்தியலோகம் சென்றான். என் மகன் பிரம்மனுக்கு சாபம் கொடுத்தான். கோபம் கொண்டவன் சாபம் கொடுத்தான். 5 சிரத்திலே ஒரு சிரம் அறுபட்டது. வெள்ளிங்கிரி சென்றான். சிவபெருமானுக்கு பித்தவரி பிடிக்க சாபம் கொடுத்தான். இது மயான தேசத்திலே பித்தவரி பிடித்து பைத்தியம் பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறாங்க. நம்மை தேடி வந்த நமக்கு சாபம் தருவதற்கு முன்பதாக அவனை சூழ்ச்சி செய்து இதோ உறங்க வைத்திருக்கிறோம். இப்பொழுதே அவனுடைய ஏழரை முக கோபத்தையும் 22 நேத்திரையும் 3 முழ தாடியை பிடுங்குவோம்.
அப்படியா?
ஆங்கார கோபமாகினான் மாயக்கண்ணன்.
ஆமா சாமி.
காலை
பாப்பா போய் பாப்பா.
இல்லடா, அண்ணா கிட்ட ஆபீஸ்ல. ஆஹா, இன்னும் 1 மணி நேரம் ஆகும். ஆ, இல்லடா, என்கிட்ட அது இல்லை. என்கிட்ட இதில் போடா.
பாப்பா பாத்து
ஆ.
நான்லாம் எதுவும் பண்ணல.
சேகர், அந்த காலை சேகர்,
என்ன சோபா பாப்பா பாப்பா கேளு.
கண்ணை முழிக்காத, கண்ணை முழிச்சுனா கண்ணில் இறங்கும், முழிக்காத. இரு இரு,
அவங்க வந்து அப்புறம் பகவான்
எடு எடு எடு. அடே தூர்வாசரே, தான் எனும் கர்வம் கொண்டவனே, சகல தேவரையும் சாபம் கொடுத்து உன்னுடைய சாபத்தினால் அனைத்து தேவரையும் அடக்க நினைத்தாய். இதோ நன்கு உறங்கிவிட்டாய். கண்ணனுடைய கோபத்தினால் உன்னுடைய ஏழரை முக கோபத்தையும் உன்னுடைய 22 நேத்திரத்தையும் உன்னுடைய 3 முழ தாடி அறுத்திருக்கிறேன். இனி உன்னுடைய சாபம் என்ன செய்யும்? லட்சுமி, இதோ இவனை இப்பொழுதே இருவரும் சேர்ந்து காலால் எட்டி உதைப்போம். அடே துர்வாசரே,
பகவானே, கண்ணா, மாய கண்ணா, என்னுடைய 22 நேத்திரத்தையும் பிடிக்கி விட்டாயே. நான் குருடனா நிற்கின்றனே சுவாமி. ஐயோ ஐயோ, நான் அறியாத சாமி புத்தியாலே.
அடே சண்டாளா,
ஐயோ ஐயோ ஐயோ,
தான் எனும் கர்வம் கொண்டவனே,
என்னது சாமி?
எங்கே உன் சாபம்? இந்த கண்ணனுக்கு சாபத்தை கூட பார்க்கலாம்.
ஐயோ, நான் தெரியாம தவறு செய்தனையா. நான் என்ன பாவம் செய்தேன் பகவானே?
மாமுனி என்ற அகந்தை உனக்கு.
சுவாமி லட்சுமி, ஐயோ, அந்த தேவர் என்று நான் அறியாம ஐயாபா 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 ஐயோ ஐயோ எனது சாமி.
பொறுமை பொறுமை, இரு, அவசரப்படாதீங்க.
ஐயோ, என்ன அடிக்கவே சாமி வேணாம் ஐயா, வேணாம் சாமி,
ஒரு 5 நிமிஷம். சதிகாரா, கருவ கொண்டவனே,
வேணாம், என்ன அடிக்க வேண்டாம். நான் என்ன பாவம் செய்தேன்?
இரு இரு, எங்க யாரும் போகாதீங்க, அப்படியே இருங்க.
ஐயோ ஐயோ, உன் காலை நான் பிடிப்பேன் ஐயா. ஐயோ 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 சாமி, என் மாயா கண்ணா.
அருணா,
ஐயோ, நான் தெரியாம தவறு செய்தேன் ஐயா. நான் என்ன பாவம் செய்தேன்? ஐயோ ஆண்டவா ஆண்டவா, ஐயோ
நான் இங்க வா சாமி,
சுவாமி, எனக்கு 22 நேத்திரம் கண்ணில்லாத குருடனாகி விட்டேன் சாமி. அறியாத மத்தியில் தெரியாமல் தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் சாமி.
அதெல்லாம் கண்ண மாதிரி வேலை.
அடே சண்டாளா, உனக்கு மன்னிப்பே கிடையாது. கொஞ்சம் நில்லு,
ஐயா நிமிஷங்க
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொட்டாத கண்ணே.
ஏய்,
சஞ்சய், கொஞ்ச நேரம் பொறுப்பாங்க பாருங்கப்பா, கொஞ்ச நேரம் பொறுங்க, ஒரு 5 நிமிஷம்.
நான் அறியாத புத்தியில் தெரியாமல் தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் சாமி.
மன்னிப்பு. அடே சண்டாளா சதிகாரா, உலகத்திலே யானை முதல் எறும்பு கடை 84 லட்சம் ஜீவ சிந்தைகளை படியளக்கக்கூடிய என் மைத்துனன் சிவபெருமானுக்கு பைத்தியம் பிடிக்கும்படி சாபம் கொடுத்தாய். என் மகனாகிய பிரம்மதேவனுக்கு இதோ தர்ம சிரத்திலே 5 சிரத்திலே தர்ம சிரத்தை அறுபட சாபம் கொடுத்தாய். இந்த கண்ணனுக்கு சாபத்தை கொடு.
ஐயோ,
ஏன் எதுக்கு சாபம் கொடுறா?
முடியாது, உன் காலை பிடிக்கிறேன்.
எங்கே உன் சாபம் என்ன என்ன செய்யும்?
முடியாது சாமி. அறியாத புத்தியில் தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
எனக்கு சாபத்தை கொடு.
என்னை மன்னித்து விடு சுவாமி.
எனக்கு ஏதாவது சாபத்தை கொடு.
கொடுக்க முடியாது சாமி, எனக்கு நேத்திரம் இல்லையே.
உன் சாபம் என்ன என்ன செய்யும் என்று பார்க்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, மயக்கண்ணா.
நாளைக்கு நான் முடிக்கிறேன் கண்ணா. ஐயோ,
ஏண்டா உலகளந்த மாயவன் என்று கூட பார்க்காமல் நாளைக்கு அன்னைக்கு இன்னைக்கு நீ கம்சனா போடுவ, நான் கண்ணனா போடுவேன்.
அதனால்
உன்னை கொல்றதே நான் தான். அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
அதனால் அதனால் அறியாத புத்தியில் தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
என்ன எந்திரி எந்திரி, இன்னும் மழுக்காலுக்குதே.
இல்ல சாமி, அதுக்கு மேல தாங்காது.
நீ எத்தனை நாள் என்ன அடிச்சிருப்ப, என் பொண்டாட்டி அடிச்சிருப்ப. என்ன கீழே விழுகுது?
என் பத்தினி வித்திரி மகாசக்தி.
சாமி
அவங்க செட்டு கூத்துக்குமா வயிற்று மேலெல்லாம் வலிக்கிட்டாங்க.
ஏன்டா என் பொண்டாட்டி நேரத்துல அடிச்ச?
ஐயோ, அவ பேச்சு நீ அவளை கூட மாட்டீங்க சாமி.
இல்ல இல்ல, அவன் அந்த ராஜர் மட்டும் பேச்ச கேட்காத, குடும்பம் கட்டு போயிடும்.
ஏ என்ன என் பொண்டாட்டி நாதி வரைக்கும் உண்டுங்கிற? ஏடா சந்தையில கண்டாரு வலிங்கிற தாலி கட்டணும்டா நானு.
அவசரத்துக்கு கூத்து சொல்றது கேளு. அவசரத்துக்கு கூப்பிட்டா சப்பாட்டு ஓட்டிட்டு வரமாட்டான்.
சாமி,
நாடகத்துக்கு குண்டவ கூட திருட்டு குண்டவனா அப்பாடி
அன்னைக்கு ஏமாத்திட்டு போயிட்டா நாலாம் கிழமை. ஆமா.
என் மன்னவா, மன்னாதே மன்னவா, எனக்கு வாழ்வதற்கு என் 22 நேத்திரத்திலே
ஏ எங்க கண்ணை முடிக்கிற, கண்ணை புடிங்கிற மூடுறா கண்ணை. எந்திரா எந்திரா எந்திரா. ஏண்டா உலகத்தில் யாருக்கு என்ன குறை நேர்ந்தாலும் எல்லா சாமியும் கும்பிடுவாங்க. கடைசி அந்த கண்ணனை தேடி வருவாங்க.
சரி
என்னை தேடி வந்தவரை ஒருபோதும் கைவிட்டதல்ல. என் மடியில நீ படுத்துறங்கணுமா?
காலை பிடிக்கணும் சாமி,
உலகத்திற்கு செல்வத்துக்கு அதிபதி செல்வாம்பிகை என் மனைவி, என் மங்களட்சுமி நான் மார்பிலே வைத்திருக்கிறேன். என் மனைவியோட மடியில நீ பாதத்தை வைக்கணுமா?
காலை வலிக்கும் சாமி.
ஏண்டா அடே வயோதிகா,
ஐயோ அப்பா,
எங்கடா கட்டி பிடிக்க போற? யார் பொண்டாட்டி யாரு கட்டி பிடிப்பது?
அறியாத புத்தியில் தெரியாமல் தவறு செய்து விட்டேன்.
ஏங்க இந்த ஆளு கை காலு ஊனமாயி கூட அடங்க மாட்டேங்கிறான்.
வாழ்வதற்கு
இனிமேல் கோபத்தினால் எந்த ஒரு தேவருக்கோ முனிவருக்கோ சாபத்தை கொடுப்பாயா?
இல்லை, கொடுக்க மாட்டேன்.
இதோ எங்கடா சொம்பு, சொம்பு கொடுப்பா. எங்கப்பா சொம்பு?
நான் கொடுக்க மாட்டேன்,
குடு சாபத்தை குடு. எங்கே அந்த கெண்டி சொம்பில் இருக்கும் ஜலத்தை எடுத்து இந்த கண்ணனுக்கு என் மீது தெளித்து எங்க என்ன ஓடமா பண்ணு, என்ன குருடனா பண்ணு, என்ன ஊமையா பண்ணு.
கொடுக்க மாட்டேன். முடியாது, முடியாது, முடியாது. ஐயோ,
இந்த பக்கம் வாங்க, மசாலா மேல விழுந்து வந்தானவா வா சாபத்தை வர்ற கண்ணை பிடிங்க வர்றவங்க
இதுக்கு மேல ஆகாது, ஆகாது.
நடுப்பு போட்டுங்க, தூக்கி போட்டு மிதிங்க அவனை. நான் கீழே கடந்த புட்டை மலை வாக்க கோயில் போட்டு பஞ்சமங்காய்ச்சி ஒரு வாக்க
நல்லா பேசுறா பச்சை காய்ச்சல். ஏன் வேற சோரம் பண்ணா பத்து ஒத்துக்க மாட்டேன்.
வேணா விடுங்க சாமி.
எங்க மூப்பர் ஊர் மூப்பர் இன்னைக்கு திட்டினாங்க.
நாலு கால் பாலத்துல இதை கூப்பிட்டு அவசரத்துக்கு வரான், தொடங்கி போச்சாலாம்.
அறியாத புத்தியில் தெரியாமல் தவறு செய்து விட்டேன். எனக்கு 22 நேத்திரம், 20 நேத்திரம் கூட போகட்டும், 20 நேத்திரம் கூட போகட்டும், எனக்கு ரெண்டே ரெண்டு நேத்திரம் சுவாமி கொடுங்கள்.
ஆ கொஞ்ச நேரம் பொறுக்கு சாமி, ஒரு 5 நிமிஷம். ஒரு மனிதனாய் பிறந்தால் உன்னுடைய கர்வம் அழிந்தது, உன்னுடைய கொட்டம் ஒழுங்கியது. இனிமே கோபத்தினால் யாருக்கு சாபம் கொடுக்க மாட்டேன். ஒரு மனிதனா பிறந்தா கொஞ்ச நாள் சூடு சோரணம் வேணும்.
கொடுக்க மாட்டேன்.
சூடு சோரணம்னா என்ன? கொஞ்சம் கோபம் இருக்கணும், கொஞ்சம் ரோசம் வரும். அப்படித்தானே?
ஆமா, நான் நல்லா
அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்குமா.
ஒரு மனிதனாய் பிறந்தா கொஞ்ச நேரத்துக்கு கோபம் இருக்கணும், கண்ணிலே பார்வை இருக்கணும்.
ஆமா
பார்வை இருந்தால் தான் ஒரு பொருளை பார்க்க முடியும். அப்படியா? முனிவர் என்றால் கொஞ்ச நேரத்துக்கு தாடி இருக்கணும். தாடியும் மீசி இருந்தாதான் முனிவை, சடை இருந்தாதான் முனிவை.
ஆமா
இல்ல நான் முனிவர் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அதனால 7.5 முக கோபம் வேண்டாம், அரை முக கோபம்.
ஆமா.
22 கண்ணு வேண்டாம், 2 நேத்திரம் இருந்தால் போதும். 3.5 முளை தாடி வேணாம், அரை முளை தாடி கொடுக்குற. அப்படியா?
போதும் போதும் சாமி.
போதுமா? எங்க எனக்கு முதலில் சாபம் கொடு.
கொடுக்க முடியாது, கொடுக்கவா மாட்டேன்,
இனிமேல் யாருக்கும் சாபம் கொடுப்பாயா? உலகத்திலே எந்த ஒரு உயிரினத்திற்கும் கொடுப்பாயா சாபம்?
கொடுக்க மாட்டேன்.
அப்படியா? இதோ இந்த கண்ணனுடைய அருளால், இந்த கண்ணனுடைய அருளால் உனக்கு இன்று முதல் 7.5 முக கோபம் அல்ல, அரை முக கோபம் தருகிறேன். 22 கண் அல்ல. 22 கண்ணுனா எப்படி? முகத்துல 2 கண்ணு, 2 கையிலையும் 10 கண்ணு, 2 கால்லையும் 10 கண்ணு, மொத்தம் ஆக மொத்தம் 22 கண்ணு. இந்த நகை கண்ணுன்னு ஒரு கண்ணு தான். அதனால 22 கண்ணுல 2 கண் தருகிறேன். 3.5 முளை தாடியில அரை முளை தாடி தரேன். இதோ இப்பொழுதே பெற்றுக்கொள். உனக்கு கண்ணேத்திரம் தெரியட்டும் மாயா.
டேய் கண்ணா!
சாமி கும்பிட்டு வரேன் நான் போய்.
டேய், எனக்கு 22 நேத்திரம். அந்த 20 நேத்திரம்னாலும் ரெண்டே கண்ணுல உன்னை கொல்லாத விட மாட்டேன் கோப்புறான. ஏய் டேய் கண்ணா, எனக்கு எதிரி நீ தாண்டி. டேய் லட்சுமி, ஏய் மன்னவா, உன்னை கொல்லாத விட மாட்டேன்.
எங்கடி பிரச்சனை விட்டு ஓடி போயிடுற?
வாடிங்க.
இங்கே நின்றியே.
டேய் கண்ணா,
அவன் எதுக்கு அடிப்பான்? வா, அடிக்க மாட்டான் வா. சாபம் மட்டும் தான் கொடுப்பான், அடிக்க மாட்டான் வா. அங்க வேற ஒண்ணு ஓத்தனப்படுத்தி சீக்கிரம் வா.
அதனால் ஏய், நான் இப்ப என்ன பண்ணிட்டோம்?
நான்
அதனால் என்னைக்கு இருந்தாலும் உன்னை நான் கொல்லாத விட மாட்டேன். டேய்,
என்றாயிருந்தாலும் சரி கண்ணா, அதாவது இப்பேற்பட்ட இந்த தூர்வாசிரியே என்னை உன்னுடைய தந்திரத்தினால், உன்னுடைய சூழ்ச்சியினால், சூழ்ச்சியின் வலையிலே சிக்க வைத்து, அதாவது சூழ்ச்சியினால் என்னுடைய கண்களை பிடுங்கி விட்டாய், என் கர்வத்தை அடக்கி விட்டாய். இன்று முதல் என்ன சாபம் கொடுக்கிற?
என்று முதல்
என்றாயிருந்தாலும் சரி, இந்த கண்ணனுக்கு ஒரு ஆணு பெண்ணும் ஒன்று சேரும் பொழுது ஒன்று கூடாத இடத்திலே உன்னுடைய உடலிலே உச்சப்பட்டு என்றாயிருந்தாலும் சரி நீ மலுங்கு கிடைக்கும்.
மரணம். டேய், இன்னைக்கு இன்னைக்கு என்னைக்கு இப்படி துருமண்டலத்தை ஆளுகின்ற தூர்வாச முனிவர் என்று அறியாம என்ன அடிச்சாயோ, இதோ உன் யாதவ குலம் என்னைக்கு இருந்தாலும் ஒரு உலக்கையால் அழிவு பிரதாபத்தா.
ஆகட்டும்
டேய், அதனால் டேய், நான் ஊர் ஊரா பிச்சை எடுத்து நாச்சும் போய் பொழைச்சி உன்னை கொல்லாத விட மாட்டேன்.
ஆகட்டும்,
நான் ஐயா, நீ போட மாட்டியா?
நான்லாம் போட மாட்டேன்.
யா டேய், நான் விட மாட்டேன்.
நான் எதுக்கிட்ட போடுவேன் உனக்கு?
இங்க இருந்து அப்படி போயிட்டு அப்படி போயிட்டு வந்து டீ குடிச்சிட்டு வந்து உட்காந்துக்குவேன்.
சரி போ,
டேய் கண்ணா, நான் போய் பிச்சை எடுத்து நாச்சும் உன்னை வந்து கொல்றேன்டா.
உனக்கு பிச்சை தாண்டா போடா.
ஆ ஆ அம்மா தாய் வாரே, ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலே புயல் மழையோ.
டீ குடிக்க போ. என்ன பாட்டா பட பாட்டா? கன்னியா தேவி, இதோ என் தங்கா உமா மகேஸ்வரிக்கு இப்பொழுதே பித்தவரி பிடித்து விட்டது.
ஆமாங்க,
இப்பொழுது பித்தவரி பிடித்து என் தங்கையின் பித்தத்தை தெளிவுபடுத்தணும். நான் ஓடியா கூட்டிட்டு வா.
அப்படியே ஆகட்டும்.
ஓடு.